நாகர்கோவிலில் தொழிலாளியை அடித்துக் கொன்ற நண்பர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டார் வட்டவிளை பகுதியைச் சேர்ந்தவர் ராஜன், வயது 40, தொழிலாளி. இவர் கடந்த 25ஆம் தேதி அன்று அந்த பகுதியில் உள்ள ஒரு கோவில் அருகே மயங்கி கிடந்துள்ளார். அவரது கழுத்து உள்ளிட்ட இடங்களில் காயங்கள் இருந்தன. இதை பார்த்த அப்பகுதி மக்கள் உடனே அப்பகுதிக்கு சென்று ராஜனை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் ராஜன் பரிதாபமாக இறந்தார். இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக பிணவறைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு டாக்டர்கள் ராஜன் உடலை பரிசோதனை செய்து பார்த்தபோது, அவரது உடலின் பல இடங்களில் காயங்கள் இருந்ததை பார்த்துள்ளனர். இதனையடுத்து போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கினர். அப்போதுதான் நடந்த உண்மை தெரிய வந்தது. அதாவது சம்பவத்தன்று ராஜன் அவரது நண்பர்களுடன் சேர்ந்து மதுகுடிக்க சென்றுள்ளார். அப்போது மதுபோதையில் இருந்த நண்பர்கள் கூட்டாக சேர்ந்து ராஜனை தாக்கியுள்ளனர். இதில் ராஜன் மயங்கி கீழே விழுந்துள்ளார். இதனையடுத்து அவரது நண்பர்கள் தலைமறைவானார்கள். இந்நிலையில்தான் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ராஜன் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இருந்துள்ளார். தொடர்ந்து தலைமறைவான நண்பர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.